Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வீட்டிலிருந்தே பார்க்கக்கூடிய 10 வேலைகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை பற்றின ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய வேலைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கோழி வளர்ப்பு. இந்த கோழி வளர்ப்பு வந்து கிராமத்தில் வந்து நல்லாவே பண்ணலாம். முடிஞ்ச அளவு நாட்டுக்கோழி வளர்க்குறதுனால நம்மளுக்கு நிறையாவே லாபம் கிடைக்கும். இப்போ நிறைய நாட்டுக்கோழி வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டுக்கோழி, நாட்டு முட்டை இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ரொம்பலாம் வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 கோழி வளங்க. 2-3ன்றது வந்து 4 6 ஆகட்டும், 6 12 ஆகட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. உங்கள் திறமையை பொறுத்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்றது தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பிஸ்னஸாக தான் இருக்கும். நம்மளால் எடுத்தோன்னே நிறைய நம்ம வாங்கி நம்மளால் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு 2 வாங்குங்க. அப்புறம் அதவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங். டெய்லரிங் வந்து இப்போ நிறையாவே ஃப்ரீ கோர்சஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கன்னு பார்த்து விசாரித்து நீங்கள் கிளாஸ் போய் கூட பண்ணிக்கலாம். இல்லாட்டினா யூடியூப்பில் நம்மளுக்கு அவ்வளோ அழகாக நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. வீட்டில் இருந்துட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு ஃபுல்லாக கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. பேசிக் டெய்லரிங் தெரிஞ்சாலே இப்போ நிறைய கடைகளில் பீசஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பீசஸ்லாம் வாங்கி நீங்களுமே ஸ்டிச் பண்ணலாம் வீட்டில் இருந்துகிட்டேவும். ஒரு பீஸுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டைமில் நீங்கள் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லாட்டின்னா சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸோட ரேட்டு 300, நார்மல் ப்ளவுஸ்னால் 150, லைனிங்னா 300 கிட்ட வருது. டெய்லரிங்கில் வந்து நம்ம நல்லாவே ஏர்னிங்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம கற்றுக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். கற்றுக்கிட்டு ஒரு 2 பேர் நம்மளுக்கு வந்து கஸ்டமரை வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். ஸோ இதுலேயுமே நம்ம வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னது நைட்டி பிடிச்சடிக்கிறது, சாரீக்கு முந்தி அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுலேயுமே நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு கலை பார்லர். இதுவுமே இப்போ நிறைய ஃப்ரீ கோர்சஸ்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதையுமே பார்த்து எங்கன்னு சொல்லி கேட்டு விசாரித்து நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரீயாகவும் நீங்கள் கற்றுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் தான் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். கற்றுக்கிட்டிங்கன்னா இதுலேயுமே நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இதுவுமே வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் நல்லா ஈஸியாக பண்ணிக்கலாம். ஃப்ரீ டைமில் நீங்கள் இது வந்து செய்யலாம். அப்படி இல்லையா யூடியூப்லேயே நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்துட்டுமே நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்களுமே டெவலப் பண்ணிக்கலாம். இதுலேயுமே நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வந்து பண்ணலாம். அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா டியூஷன். டியூஷன் வந்து ஈவினிங் ஜஸ்ட் ஒரு 2-3 ஹவர்ஸ் தான் ஆகும். நீங்கள் வந்து வேலையெல்லாம் முடிச்சு வச்சு ஒரு 2-3 ஹவர்ஸ் மட்டும் நீங்கள் உட்காந்து பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுலேயுமே நல்ல ஏர்னிங்ஸ் வந்து பார்க்கலாம். சென்னையெல்லாம் டியூஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கே 250, பெரிய பசங்களுக்கு 400, 500. இதில் சப்ஜெக்ட் வைஸ்லாம் நம்ம வாங்குறாங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 500, 1000 அந்த மாதிரி வாங்குறாங்க. ஸோ இதுவுமே வீட்டில் இருந்துகிட்டே பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜாப் தான். இப்போ நிறையா தனியாக அபாகஸ், ஃபோனிக்ஸ் இந்த மாதிரி கிளாஸ் வந்து 3 months course வந்து கற்றுக்கிட்டு இதில் வந்து இன்னும் அதிகமாக ஏர்னிங்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அபாகஸ் இல்லைன்னு ஃபோனிக்ஸ் கிளாஸ் வந்து தனியாக நீங்கள் போய் படிச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லாட்டினா என்னால் அந்த மாதிரி முடியலை அப்படின்றவங்க ஜஸ்ட்டு ஸ்கூல் டியூஷன் கூட நீங்கள் எடுக்கலாம். அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இட்லி கடை. இட்லி கடை இருக்கிறதுல ஒரு பெஸ்ட்டான வேலை. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு லேடி தான் ஜஸ்ட் ஒரு சின்ன டேபிள் போட்டு இட்லி, வெண்பொங்கல், சப்பாத்தி இது 3 தான் போடுறாங்க. ஆனால் கூட்டம் அப்படி அழுது. அவங்க ஸ்டார்டிங்கில் ரொம்பலாம் கொண்டு வரல, ஒரு ஹாட் பாக்ஸில் அளவாக தான் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போது 2 ஹாட் பாக்ஸில் கொண்டு வந்து அதுவும் சேல்ஸ் ஆகிடுது. ஸோ இதுவுமே இருக்கிறதுல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஜாப்பு தான். ஜஸ்ட்டு காலையில் ஒரு 3 ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு வேலை இருக்கும். ஆனால் நல்ல ஏர்னிங்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ரொம்ப பண்ணாமல் வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும் இட்லி, சப்பாத்தி, வெண்பொங்கல் இது 3 மட்டும் ரெடி பண்ணிட்டு வீட்டு முன்னாடியே ஒரு டேபிள் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா டேஸ்ட்டு தான் முக்கியம். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. ஸோ இதுவுமே ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஜாப்பு தான். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். இப்போ வந்து நிறைய வந்து ஹெல்த்தியாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ஹெல்த்தி ஃபுட்டு தேடி தான் போகிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, வீட்டில் வந்து ஹெல்த்தியாக அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாத ஒரு காலகட்டமாக ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பட்டாணி, சுண்டல், பாசிப்பயிறு, ஸோ இந்த மாதிரிலாம் வேக வச்சு 20 ரூபா 30 ரூபா ஒரு பாக்கெட் 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லிட்டு வேக வச்சு இந்த மாதிரி சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே இப்போ ஒரு ரன்னிங்கில் நல்லாவே போய்கிட்டுருக்கு. ஸோ இதையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே ரொம்ப பண்ணாமல் ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு கால் கால் கிலோ வாங்கிட்டு ஸோ எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி. நம்ம பெருசாக மசால் பூரி, காளான் அந்த மாதிரி போடாமல் பானிபூரி வித் அந்த தண்ணி இருக்குங்க இல்லையா, ஸோ இது மட்டும் நீங்கள் வீட்டு முன்னாடி போட்டு பாருங்களேன், கண்டிப்பாக இதுவுமே ஒரு நல்ல ரீச் கிடைக்கிது. இதுலேயுமே நிறையா ஏர்ன் பண்ணலாம்.
நிறைய இதுவுமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஜாப் தான். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா வடைக்கடை. வடைக்கடையுமே இப்போ நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங் டைம் குட்டி குட்டி வடை, ரொம்ப பெருசாக போடாமல் குட்டி குட்டி வடை வந்து ஹெல்த்தியாக எல்லோரும் போடுற மாதிரி போடாமல் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு ரீச் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்லிட்டு நமக்கு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக நல்லா இருந்துச்சுன்னா உங்களை தேடி வருவாங்க. ஸோ வடை கடையுமே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இது தான். எல்லோரும் போடுற மாதிரி போடாமல் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து வாழைப்பூ வடை, கீரை வடை இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கீரை. சென்னையில் வந்து வெங்காயம் கீரை அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட டைமே இல்லாமல் அந்த மாதிரி ஹரிபரியாக ஓடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்கிறது வந்து சென்னை மக்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். கிராமத்தில் வந்து இது வந்து செட் ஆகாது. வெங்காயம் வந்து நம்ம நார்மல் ஒரு கிலோ வெங்காயம் வாங்கி அதை உரித்து சேல்ஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக இதுவுமே வாங்குறாங்க. நீங்களே டைரெக்டாக விற்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வாங்குகிற கடையிலே உரித்து நீங்கள் பேக்கெட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதேமாதிரி கீரையும் அப்படி தான். சரி, நீங்கள் கீரையை வந்து க்ளீன் பண்ணி ஒரு பேக் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்க காய்கறி கடையில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே சேல்ஸ் பண்ணி அதுக்குரிய அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களால் முடிஞ்சுன்னா. அடுத்து லாஸ்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப். யூடியூப் வந்து கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஒரு ஜாப். பெஸ்ட்டான ஜாப் எப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எந்த ஒரு ஜாப்புமே ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் நம்மளுக்கு கிடைக்காது. இதை வந்து ரீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா ரீச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேல்ரி வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த 10 வேலைகளில் உங்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் இதில் எது உங்களால் முடியுமோ அதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.